Hi friends, welcome to Hema's mixmini ideas. நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேஸ்டியான சேமியா ரவா கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் ரவைக்கு அரை கப் நெய் எடுத்துக்கலாம். அதை நம்ம ஒரு பேனில் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட்டாக நம்ம கிஸ்மிஸ் முந்திரி வறுத்துக்கலாம். இது கூடவே நீங்கள் எக்ஸ்ட்ரா நட்ஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம். முந்திரி கிஸ்மிஸ் பொரிஞ்சதை நம்ம எடுத்துட்டு ஒரு கப் ரவையை அதோட ஆட் பண்ணிக்கலாம். ரவையை நம்ம எப்போ வறுத்தாலும் லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கலாம். ரோஸ்டட் ரவாவாக இருந்தாலும் நெய்யில் நம்ம நல்லா வறுத்து செய்யும்போது மணமாக இருக்கும். எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவு சேமியா எடுத்துக்கலாம். அதே கப்லேயே மூணே கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேமியா லைட்டாக வெந்ததும் சுகர் ஒன்னே கால் கப் சேர்த்துக்கலாம். அது கூடவே கால் டீஸ்பூன் உப்பு. ஃப்ளேவருக்கு நான் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் பைனாப்பிள் எசன்ஸ் அப்படி இல்லைன்னா ரோஸ் எசன்ஸ் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா தண்ணியில் கரைஞ்சதும் வறுத்த ரவையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஃபுட் கலரும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நெய் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். மூடி வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணலாம். சேமியா ரவா கேசரி தயார். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.